Vijay வந்து சுற்றுப்பயணம் வந்தார் இல்லையா? சோ சுற்று என்னங்க? இல்ல என்ன என்ன ஆச்சு?
நீங்க சொல்லுங்க.
இல்ல இதுதான் புரட்சியா?
ஆ சொல்லுங்க.
இதுதான் புரட்சியா?
இதுதான்.
அப்ப வந்து வாய்ப்பே கிடையாது.
ஏங்க வாய்ப்பே இல்லைங்க. முதல்ல எல்லாத்துக்கும் ஒரு ஒரு பூத்துலயும் டெபாசிட் வாங்குறாங்களான்னு பாருங்க.
அண்ணா நான் பேசணும்ண்ணா.
நீ பேசுற, நீ நான் பேசுவ.
அண்ணா நான் vijay ரொம்ப எனக்கு பிடிக்கும் அண்ணா.
என்ன பண்ண போறீங்கன்னு தெரியாம உங்களுக்கு வாய்ப்பு. ஏங்க ஒரு திருட வந்து என்ன சாவி கொடு, நான் பத்திரமா பத்திரமா கொடுத்துட முடியுமா சாவி எடுத்து? அவன் நல்லவனா கெட்டவனா திருடனான்னு முதல்ல தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்ச பிறகுதான் நம்ம அவன் சாவி கொடுக்க முடியும். என்கிட்ட சாவி கொடு நான் பாத்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி தான் இருக்கு இவர் சொல்றது.
இவனுங்கெல்லாம் திருந்த மாட்டானுங்க, இவங்க தற்கூரி தற்கூரி தற்கூரின்னு. ஆக்சுவலா பாத்தீங்கன்னா இன்னைக்கு பெரியாருடைய 147வது பிறந்தநாள். இவனுக்கு என்ன போட்டிருக்காங்கன்னு பாருங்க. இன்னைக்கு வந்து ரோஸ்ட் பிரஸ் நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்னைக்கு பாத்தீங்கன்னா பெரியாருடைய பிறந்த நாள். இந்த தாம்பரம் வர சாலையில பாத்தீங்கன்னா சண்முகம் ரோடுன்னு ஒரு மெயினான ஏரியா இருக்கு. அந்த மெயினான ஏரியால பாத்தீங்கன்னு வச்சுங்களேன், பெரியாருக்கு வந்து ஒரு போட்டோ வச்சு ஒரு மாலை மரியாதை செலுத்திக்கிறாங்க. எனக்கே ஆச்சரியமாச்சு. என்னன்னா அது காலங்காத்தாலே வந்து தாவேக்கனர் வந்து இந்த மாதிரி வந்து போட்டோ எல்லாம் வச்சு பண்ணிருக்கிறாங்களேன்னு சொல்லிட்டு ரொம்ப பெருமையா ஆச்சரியப்பட்டங்க. ஆனா கிட்ட போய் பார்த்தோன்னு தான் தெரியுது, இவனுங்கெல்லாம் திருந்த மாட்டானுங்க, இவங்க தற்கூரி தற்கூரி தற்கூரின்னு. ஆக்சுவலா பாத்தீங்கன்னா இன்னைக்கு பெரியாருடைய 147வது பிறந்தநாள். இவனுக்கு என்ன போட்டிருக்காங்கன்னு பாருங்க. இன்னைக்கு வந்து 173வது பிறந்தநாள் போட்டிருக்கானுங்க. ஏன்னா தற்கூரி பசங்களா, உங்க கொள்கை தலைவர் வந்து யாரா? பெரியாரா முதல்ல. அதை ஃபர்ஸ்ட் தெரியும். அவர் எப்போ பிறந்தார் என்ன ஏதுன்னு தெரியாம இவ்வளவு பெரிய போட்டோ போட்டு மாலைலாம் போட்டு எல்லாத்துக்கும் கூட ஒத்துப்பண்டா. ஆனா ரெண்டு பக்கமும் உங்க கொடியை சொறி வச்சுக்கிறீங்க பாரு. உன்னை போற வரவெல்லாம் வந்து காரி துப்பிட்டு போறானுங்க அங்க இருக்கவங்கலாம். ஏன்னா பெரியார் பிறந்தாலும் எப்போவும் தெரியல, எத்தனாவது பிறந்தாலே தெரியல, சும்மா இஷ்டத்துக்கு, அதாவது கடமைக்கு சும்மா வச்சுட்டு போறது இருந்தா எப்படின்னு சொல்லிட்டு துப்பிட்டு போறாங்க, முன்னாடி திட்டிட்டு போறாங்க அங்க. இந்த மாதிரி இருந்தா எப்படி? உன் தலைவன் தான் 12 மணிக்கு தூங்கி எழுந்துச்சு பொறுமையா சாவகாசமா வந்து இப்போ போடுவாரு, ட்வீட்ல ஒண்ணு போடு, யாரோ யாரோ சொன்னது வந்து காப்பி பேஸ்ட் பண்ணி போட்டு விடுவாரு. ஆனா நீங்க கூட அப்படி இருப்பீங்க. ஏன்னா அதுவும் எங்க கண்ணுல போய் மாட்டுறீங்க பாரு நீங்க. ஏன்னா ஏன்டா இப்படி இருக்கீங்க? கொஞ்சம் ஒரு விஷயம் பண்ணனா பார்த்து தெளிவா பண்ணுங்கடா. அதை முதல்ல தூக்குங்க, உண்மைமா அங்கதான் இருக்கு. எதற்காக தற்கூரி தற்கூரின்னு சொல்றாங்கன்னா இதுக்காக தான் சொல்றாங்க. இதுங்கெல்லாம் வந்து திருந்தாதுங்க. சும்மா கடமைக்குன்னு வந்து மாலை போடுறது அப்படின்னு வச்சுங்களேன், எல்லாமே வந்து தப்பு தப்பா தான் பண்ணுவாங்கன்றதை வந்து மீண்டும் மீண்டும் நிரூபிக்கிறாங்க இந்த தாவேக்கவினர். அது போக பாத்தீங்கன்னா இந்த திருச்சி சுற்றுப்பயணம் மூலியமா வந்து ஒரு மிகப்பெரிய வந்து ஒரு புரட்சி ஏற்படுத்தப்பட்டதாக சொல்றாங்க. சரி வாங்க நம்ம நிகழ்ச்சிக்குள்ள போலாம். இப்போ தமிழ்நாட்டுல ஒரு மிகப்பெரிய ஒரு புரட்சி வெடிச்சிருக்குன்னு சொல்றாங்க. இப்போ vijay வந்து சுற்றுப்பயணம் வந்தார் இல்லையா? சோ சுற்று என்னங்க?
சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க.
இல்ல என்ன என்ன ஆச்சு? இல்ல இதுதான் புரட்சியா? இல்ல இதான் புரட்சியா?
சொல்லுங்க. இதுதான் புரிச்சு.
இதான் புரட்சியா?
அறிவு கெட்டவனுங்க. ஏங்க, ஒருத்தர் ஒரு நேரில் எடுக்க போறாரு, பைத்தியக்காரனை மாரி வந்து அவங்ககிட்ட போய் செய்தி வாசிக்கிறவங்க போயிட்டு அவனை வந்து தொழில் செய்ய விடாம, அவன் வந்து பத்திரிக்கை வேலை செய்ய விடாம இப்படி பண்ண இதுல என்ன புரிச்சுன்னு தெரியுது.
இது பாத்தீங்கன்னா இந்த விஷயம் பாத்தீங்கன்னா வந்து இந்தியா ஃபுல்லாவே ஃபேமஸ் ஆயிடுச்சு. இது வந்து தமிழ்நாட்டுக்கு தானே அசிங்கம், அது கேவலம் தானே அது.
அது கேவலம் தான். என்டிடிவி அவன் இந்தியா ஃபுல்லா எடுக்கிறவன், அவனை வந்து தமிழ்நாட்டு இளைஞர்களை கேவலமா சித்தரிச்சிருப்பாங்க.
என்டிடி.
அதுவும் இந்த ரசிகர்ல இருக்கிறதுலயே வந்து ரொம்ப வெக்கக்கேடானது.
ஓகே கேடா. இப்போ பார்த்தீங்கன்னா சுற்றுப்பயணம் வந்து விஜய் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாரு. பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய திரளான கூட்டங்கள்லாம் வர ஆரம்பிச்சிச்சு.
ஆமாங்க ஆமாங்க.
இதனால பார்த்தீங்கன்னா அரசியல் மாற்றம் வருமா வராதுங்களா?
ஏங்க அவர் ஒரு நடிகருங்க, நடிகருக்கு கூட்டம் வரத்தான் செய்யும். இப்ப சுற்றுப்பயணத்துல பாத்தீங்கன்னா சும்மா 10 வயசு 12 வயசு பசங்க எல்லாம் கூட கூட போறாங்க. அவங்களால என்ன அரசியல் மாற்றத்தை பண்ண முடியும்? இனி ஒண்ணு, இவர் வந்து இப்பதான் வந்திருக்காரு அரசியல். அரசியல்னா என்னன்னு இன்னும் அவருக்கு நிறைய தெரிய வேண்டியிருக்கு. என்னங்களா? எம்ஜிஆர் மாதிரி நானும் பண்ண போறேன்டாரு. எம்ஜிஆர் சாதாரணமாலாம் வரல. எம்ஜிஆர் அவர் அரசியலுக்கு வரதுக்கு முன்னாடி 15 வருஷம் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு கூட இருந்திருக்காரு. 3 முறை எம்எல்ஏ இருந்திருக்காரு. அதுக்கப்புறம் ஒரு சில குறிப்பிட்ட முக்கியஸ்தர்களோட தான் வெளியில வந்தாரு. தனி மனிதனா கூட எம்ஜிஆர் வந்து அதை ஜெயிக்க முடியல, கூட இருந்த சப்போர்ட்னால ஜெயிச்சாரு. இவரு நான் எம்ஜிஆர் மாதிரி வர போறேன், நான் இப்படி செய்ய. ஏங்க இந்த ஆட்சி செய்யறது சரியில்லை சரியில்லைன்னு சொல்றத தவிர இவர் என்ன செய்ய போறேன்னு இது வரைக்கும் சொல்லவே இல்லைங்க. நான் வந்து ஆட்சிக்கு வந்தா நான் இதை செய்ய போறேன், இந்த மக்களுக்கு இதை கொடுக்க போறேன், இதை வாழ்வாதாரத்தை உயர்த்த, என்னாவது ஒரு அறிவிப்பு கூட இது வரைக்கும் கொடுக்கல.
இல்ல இல்ல அவங்க என்ன சொல்றாங்கன்னா எங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க நான் பண்றோன்றாங்க.
வாய்ப்பு கொடுத்தா நீங்க என்ன பண்ண போறீங்கன்னு சொல்லுங்க மக்கள்கிட்ட.
வாய்ப்பு கொடுத்த பிறப்பு தான் பண்ணுவேன்னு சொல்றாங்க.
ஏங்க என்ன பண்ண போறீங்கன்னு தெரியாம உங்களுக்கு வாய்ப்பு. ஏங்க ஒரு திருட வந்து என்ன சாவி கொடு, நான் பத்திரமா பத்திரமா கொடுத்துட முடியுமா சாவி எடுத்து? அவன் நல்லவனா கெட்டவனா திருடனான்னு முதல்ல தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்ச பிறகுதான் நம்ம அவன் சாவி கொடுக்க முடியும். என்கிட்ட சாவி கொடு நான் பாத்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி தான் இருக்கு இவர் சொல்றது.
கூட்டுற கூட்டம்லாம் ஓட்டா மாறும் யார் சார் சொன்னது?
இல்ல அவங்க தான் சொல்றாங்க, எல்லாருமே தான் சொல்றாங்க, பப்ளிக் சொல்றாங்களே.
வந்த பாதி பேருக்கு ஓட்டுற ஐடியா இல்லை. ஸ்கூல் பசங்க சனி ஞாயிறுல அவங்க வைக்கும் போதே தெரியலீங்களா உங்களுக்கு?
சனி ஞாயிறுனால
ஸ்கூல் லீவுன்றதுனால தான் அவங்க சனி ஞாயிறுலேயே பர்மிஷன் வாங்கி வைக்கிறாங்க.
சோ அதனால வந்து ஓட்டு போட மாட்டாங்கன்னு சொல்றேன். ஓட்டர் ஐடி இல்லைன்றீங்க.
ரசிகர் என்னைக்கும் ஓட்டா மாற மாட்டாங்க சார் முக்கால்வாசி.
ஏன்னா அவ்வளவு கூட்டம் வருதுங்க.
சார் இப்போ நாளைக்கே இந்த இடத்துல அஜித் வந்தா கூட தான் கூட்டம் வரும். ஏன் நார்மலாக ஒரு கட்சின்றதை நீங்க சம்மந்தப்படுத்தாதீங்க. ஒரு அரசியல்ல இருக்கிறதுனால உங்களுக்கு அந்த கூட்டம் வரல. ஒரு நடிகர்ன்ற ஒருத்தர் ஒரு பொதுவான இடத்துக்கு வரும்போது பொதுவாகவே கூட்டம் சேரதான் செய்யும்.
நடிகர்னால.
நடிகர் இருக்காரு பாசமா தன்னனாலே தான் வரதான் செய்வாங்க.
ஆமா,
அதனாலதான் கூட்டம் கூடுது தவிர.
அப்ப வந்து வாய்ப்பே கிடையாது.
ஏங்க வாய்ப்பே இல்லைங்க. முதல்ல எல்லாத்துக்கும் ஒரு ஒரு பூத்துலயும் டெபாசிட் வாங்குறாங்களான்னு பாருங்க.
அண்ணா நான் பேசுறேண்ணா.
நீ பேசுற, நீ தான் பேசுவ.
அண்ணா நான் விஜய் ரொம்ப எனக்கு பிடிக்கும். நான் ஓட்டு போட்டு விஜய் நான் ஜெயிக்க வைக்கிறேண்ணா.
நீ ஜெயிப்ப விஜய.
ஆ நான் நானா ஏழாவதுண்ணா.
எத்தனாவது படிக்கிற நீ? ஏழாவது படிக்கிற.
நான் முதலமைச்சர் ஆகிறேண்ணா.
அப்ப நீ ஓட்டு போட்டு விஜய வந்து முதலமைச்சர் ஆகிடுவ இல்லையா?
ஆ முதலமைச்சர் ஆகுவேண்ணா.
ஐஸ் சாப்பிட்டுனே போ.
சொன்னேன்ல, இந்த மாதிரி இருக்கிறவங்க தான் முக்காவாசி. அந்த கத்தி நின்றானுங்க பாருங்க மரத்துல குரங்கு மாரி தொங்கிக்கிட்டு.
Vijay கன்ஃபார்மா முதலமைச்சர் ஆயிடுவார். இப்ப பாத்தீங்கன்னா Vijay பேச்சை கேட்கறதுக்காக வந்த கூட்டமா இல்ல Vijay பார்க்க Vijay பாக்குறதுக்காக வந்த கூட்டம்?
விஜய பார்க்க வந்தாங்க.
பார்க்க வந்த கூட்டம்.
ஆனா அவன் பேச்சு அவனும் கேட்கல.
ஏன்னா பேசுறது கேட்கவே இல்லையே.
இவனே ஆஃப் பண்ணிருப்பான். ஏன்னு சொல்லுங்க, அப்ப அது சிம்பத்தி. அந்த நடிக்கிற வேலையை வந்து அவன் ஒன்றும் தொழில விடல.
இன்னும் இல்ல அரசியல்.
அரசியலும் அதை காட்டுறாப்புல. ஏன்னா நல்லா இருந்த மைக்கு பேசும்போது கண்ணு வச்சுட்டு அப்படின்னா முடிஞ்சு போச்சு. ஓஹோ, இது எதிர்கட்சி சதி, திமுக சதி அப்படின்னு சொல்றதுதான் அவனோட வேலை.
திமுக சதி
டைரக்ட் தான். பாக்கெட்ல இப்படி எடுக்கிறான், இந்த சீட்டுன்றான், இப்படி எடுக்கிறான்.
மொத்தம் 4 சீட்டுங்க. எந்த பாக்கெட்ல இருந்து எது எடுக்கிறதுனே தெரியலன்னு சொல்றாங்கல்ல, பாத்தீங்களா?
எழுதி கொடுத்தது ஸ்கிரிப்ட்.
அது எழுதி கொடுத்து. சோ இதை வச்சு பார்த்து மக்கள் ஓட்டு போட்டுருவாங்களா அவருக்கு?
எங்க நயன்தாரா ஒரு ஷோரூம் திறக்க வருது, எவ்வளவு கூட்டம் வரும். சன்னி லியோனுக்கு வராத கூட்டமா விஜய்க்கு வருது.
இப்போ சன்னி லியோன் பெருசா வந்து Vijay பெருசான்னு சொல்லிட்டு போட்டி நடக்குதாமே.
ஆமா நடக்குது, பாத்துக்கலாம். நீங்க வச்சு காட்டுறாங்க எவ்வளவு கூட்டம் வருதுன்னு ஒண்ணு.
பார்த்தேன் பார்த்தேன்.
சன்னி லியோன் வந்து கவர்ச்சின்னு இருக்கு. அவங்க பார்க்க எல்லாமே ஒரு கூத்தாடி பார்க்கறதுன்னா யாரா இருந்தாலும் வருவாங்க. எங்க செந்தில் வராரு, கவுண்டமணி வராருன்னா எனக்கு ஒரு ஆசை வரும்.
போய் பாக்குறதுக்கு.
அவங்கெல்லாம் வந்து சென்னையில இருக்கிறவங்க பெருசா எடுத்துக்க மாட்டாங்க. திருச்சி அந்த மாதிரி இருக்கிறவங்க வந்து ஒரு நடிகர் வராருன்னா, ஏன்னா இவங்க பார்க்க போறது இல்லை. சென்னையில ரோட்டோரமா நடந்தா கூட அது நடந்து போறாங்கன்னு விட்டுருவாங்க. ஏன்னா அது பெருசா எடுத்துக்க மாட்டாங்க. அங்க இருக்கிறவங்களும் ஒரு நடிகர் வரானான்னு வச்சுக்கோ, கண்டிப்பா எதிர்பார்க்க போவாங்க
சரி, வந்தவங்க வந்து தொண்டர்களா இல்ல ரசிகர்களா?
ரசிகர்கள்.
ரசிகர்கள்.
எங்க தொண்டர்கள்னா 5 வயசு குழந்தை, 3 மாசம் குழந்தை, அதெல்லாம் தொண்டர்களா?
இல்ல அப்படிதான் சொல்றாங்க.
ஒருத்த ஒருத்தன் அதிலே பேட்டி கொடுக்குறான், வெட்டுருவேன் குத்துருவேன். ஒரு கொள்கை இல்லாத கூட்டம் அது.
இல்ல ஆக்சுவலா வந்து பாத்தீங்கன்னா எல்லாருமே சரி, பெண்களும் எல்லாமே சரி, வந்து அவர் வந்தாதாங்க நல்லது, எங்களுக்கு எல்லாம் பாதுகாப்பு அவர் தான் கொடுப்பேன்னு சொல்றாரு.
ஏங்க இது இப்ப எல்லாம் சினிமா உலகம், சினிமாவை பார்த்து அந்த மோகத்துல பேசுறாங்க. என்ன அவரு அரசியலுக்கு வர்றதுக்கு முன்னாடியே நான் வந்து இதை பண்ணிடுவேன் அதை பண்ணிடுவேன்றாரு. வந்த பிறகு என்ன பண்ணுவாரு யாருக்குமே தெரியாது. அந்த குழந்தைங்களுக்கு தெரியுமா வந்து இவர் இதை பண்ண போறாரு அப்படின்னு? இப்ப இந்த ஆட்சியில என்னங்க குறை? என்ன குறை இருக்கு?
ஆட்சியே சரியில்லைன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஆட்சி சரியில்லை.
ஆட்சியா சரியில்லை மொட்டையா சொன்னா எப்படி? நீங்க நடத்துற ஆட்சியில பள்ளி கல்வித்துறை சரியில்லை, மக்கள் வாழ்வாதாரம் சரியில்லை, சுகாதாரத்துறை சரியில்லை, இந்த சுகாதாரத்துறையில இன்னத்தை மாற்றம் செய்யணும் அப்படின்னு சொன்னா நீ செய்யறது ஒரு குற்றச்சாட்டுன்னு சொல்லலாம். மொத்தமா சரியில்லை நான் செய்வேன், சரியில்லை நான் செய்வேன், இது அரசியலுக்கு சரியில்லாத வார்த்தைங்க அது.
இப்ப திருச்சியில பாத்தீங்கன்னா சுற்றுப்பயணம் மேற்கொண்டார் Vijay. அது பாத்தீங்கன்னா நிறைய ஊடகங்கள்லாம் என்ன சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, இவர் வந்து மிகப்பெரிய ஒரு கூட்டத்தை கூட்டிட்டாரு, கண்டிப்பா வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பாத்தீங்கன்னா அரசியல்ல ஒரு மாற்றத்தை கொண்டு வருவார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சோ அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க நீங்க?
வேற கேள்வி இல்லையா உங்களுக்கு?
ஏன் இதுதாங்க ஊடகம் ஃபுல்லா பேசுது.
ஊடகமா பிரஸ்
ஆமா, ஊடகங்கள்லாம் பேசுது. அப்ப நீங்களும் பேசணும்ல,
எதுக்கு
பேசுங்க. ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றம் வரப்போகுதுல, அதை பத்தி பேசுங்க. என்னென்ன மாற்றம்?
மாற்றம்? புரியல. மாற்றம்னா என்ன?
அரசியல்ல மாற்றம், புரட்சி.
யாருக்கு?
தமிழ்நாடு மக்களுக்கு வந்து புரட்சி ஏற்படுத்த போறார் Vijay அவர்கள் சொல்றாங்க எல்லாருமே.
பதில் சொல்லுங்க சார் நீங்க.
சார் நம்ம வந்து எப்பவுமே இப்போதான் காலையில் வீட்டில் குளிச்சுட்டு ஃப்ரெஷ்ஷாக வெளியே வந்திருக்கிறேன்.
சரி.
இந்த புரட்சி என்ன அந்த மாற்றம் இதெல்லாம் சொல்றதுக்கு ஒரு தகுதி வேணும், சரிங்களா?
ம்.
அதனால அவங்கெல்லாம் வந்து ரசிகர்களுக்கும் தொண்டர்களுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. எல்லா இயக்கத்துலையும்
இல்ல கூட்டம் அப்படி அவ்வளவு கூட்டம் வருது, அவ்வளவு கூட்டம். அப்ப 2026ல வாய்ப்பு இருக்கா இல்லையா?
யாருக்கு?
புரட்சி நாயகன் விஜய், புரட்சி நாயகன்ங்க விஜய்ங்க.
எந்த நாயகன்?
என்ன என்ன புது புதுசா கேக்குறீங்க?
அதுங்க அவன் சொன்னான்.
எல்லாரும் சோசியல் மீடியாவில இருந்து எல்லாம் சொல்றாங்க அவர் தான் புரட்சி நாயகன் புரட்சி நாயகன் சொல்றாங்க. நீங்க என்னமோ தெரியாத மாதிரியே பேசிட்டு இருக்கீங்க.
ஏங்க தனக்கு தானே பட்டம் கொடுத்துக்கணும், அதை மக்கள் கொடுக்கணுங்க. மக்கள் தான் வந்து முடிவு பண்ணுவாங்க, புரட்சி நாயகனா இல்ல த்ரிஷா நாயகனா இல்ல கீர்த்தி சுரேஷ் நாயகனான்னு சொல்லிட்டு அவங்க தான் முடிவு பண்ணணும்.
அதுலயே ஒரு போட்டி இருக்கா?
ஆமா, அதுல கூட பஸ்ஸு கூட பாரு, அவங்க 1008 தான் உள்ள இருந்து பார்த்து அனுப்பிச்சு விட்டாங்க.
அப்படியா?
ஆமா, அதுல ஒருத்தவன் அவனே கமெண்ட் பண்றான், அம்மா தாயே எலெக்ஷன் வரைக்கும் கொஞ்சம் சும்மா இருமான்னு கேக்குறான்.
ஓ
அவ்வளவு கேவலமா இருக்கு.
ஓ அப்போ இல்லைங்க, அப்ப கேரவன் உள்ள த்ரிஷா இருந்தாங்களா?
இருந்திருப்பாங்க, இருந்து அந்த போட்டோ வழி அனுப்பிச்சு அவங்க தாங்க ஃபுல்லா செக் பண்ணிட்டு அண்ணனுக்கு எந்த ரூமு, அண்ணனுக்கு எப்படி நல்லா இருக்கா, வசதி வாய்ப்பெல்லாம் எங்களுக்கு கரெக்டா இருக்கான்னு பார்த்து தான் அனுப்பிச்சாங்க.
பார்த்து அமிச்சாங்க. சோ வந்து புரட்சி கிரட்சி எல்லாம் ஒண்ணும் கிடையாது, வேஸ்ட்.
வேஸ்ட் தான் சொல்ல முடியும். அதை விட வந்து இவங்களை அந்த கோமாளி கூட்டத்துக்கு மக்கள் செருப்பால் அடிச்சு துத்துவாங்க. விஜய் அடுத்த படத்துக்கான கால் ஷீட் கேட்டுட்டு தான் இருப்பாங்க.
லியோ 2ஆ?
தலையெழுத்து ஏதோ தெரியாம வந்துட்டேன், ஆனா திரும்பவும் போக முடியல. திரும்பவும் போனா செருப்பால் அடிப்பாங்க. ஆனா உள்ள வந்து 2026க்கு அப்புறமும் செருப்பால் அடிப்பாங்க.
இல்ல இப்ப சொல்றாரு அண்ணா எப்படி வந்து முதலமைச்சர் ஆனாரோ, ஒரு மாற்றத்தை கொண்டு வந்தாரோ, அதாவது பாத்தீங்கன்னா முதலமைச்சர் ஆனாரு. சோ அதே போல வந்து நானும் வருவேன், அண்ணா எப்படி வந்தாரோ எம்ஜிஆர் வந்தாரோ அதே போல நான் வருவேன்.
அண்ணா வந்தாருன்னா அண்ணா எப்படி வந்தாரு? உன்ன மாதிரி படம் நடிச்சுட்டு பப்ளிசிட்டி ஆயிட்டா வரல. அண்ணா வந்து சிறு வயசுலயே வந்து அவருடைய தன்னுடைய மக்கள் பணியாலையும் சமுதாயத்துக்கு செய்த தொண்டாலையும் தான் அண்ணான்றது யாருன்ற அளவுக்கு வெளியில தெரிஞ்சது. ஏன்னா இவர் அப்படி கிடையாது. இவருக்குள்ள ஒரு பப்ளிசிட்டி, சினிமான்ற உலகத்துல வந்து ஒரு பப்ளிசிட்டியை தேடிக்கிட்டு திரும்ப மக்கள்கிட்ட வர்றாரு இவரு. அவரு இவரையும் ஒப்பிட முடியாது, வாய்ப்பே கிடையாதுங்க.
அவரை ஒப்பிட முடியாது. இப்ப வந்து தமிழ்நாட்டு மக்கள் வந்து விஜய் வந்து ஏத்துப்பாங்களா? வாய்ப்பு இருக்கு, நிராகரிப்பாங்க.
கண்டிப்பா நிராகரிப்பாங்க, நிராகரிப்பாங்க, கண்டிப்பா நிராகரிப்பாங்க. கூட்டம் கூடுறவங்க எல்லாம் ஓட்டு போட மாட்டாங்க.
புரியுது புரியுது.
கூட்டம் வரத்தான் செய்யும். பாம்பு போச்சுன்னா 4 பேர் நின்று பார்த்துட்டு போவான். அது 4 பேர்கிட்ட சொன்னா 40 பேர் வருவான்.
ம்
40 பேர் சொன்னான்னா 400 பேர் போடுவான். அந்த இடத்த பொறுத்தது.
ம்
இருக்கிற ஹைவே ரோட்லேயே இருக்கிறதுல வந்து இந்த பக்கம் ஒரு 2 காரு, இந்த பக்கம் 2 கார் போகிற வழியில் விஜய் வராருன்னு சொல்லி எல்லாரும் நிற்க வைக்கிறாங்க.
ம்.
அவ்வளோதானே சார்.
இல்ல அங்க இடம் இல்லைன்னு சொல்லிட்டு எல்லாம் மரத்து மேல எல்லாம் ஏறுறாங்க, இடம் இல்லைன்னு சொல்லிட்டு.
அது ஏறினவனை கேளுங்க. மரத்தில் கீழே ஊந்தானா அந்த ஆளுக்கு தான் கெட்ட பேர். மரத்தில் ஏறலாமா? தப்பு இல்லை.
ம் தப்புதான்.
அது மாதிரி நிறைய கூரை மேலே ஏறி அந்த கூரையெல்லாம் ஒடிச்சிட்டேன்னு சொல்கிறாங்க.
ம் ம்
அது மாதிரி ஒரு 15,000 பேர் வேலைக்கு போகலான்றாங்க. அதெல்லாம் சொல்லுங்க சார்.
ம்.
கூட்டம்லாம் ஒரு கணக்கே சார். நான் ஒன்னே ஒன்று சொல்கிறேன். ஆந்திராவில் பிரஜாராஜ்யம்னு ஒரு கட்சி சிரஞ்சீவி ஆரம்பித்தார்.
ஆமா.
அவர் இன்ட்ரடியூசிங்கில் 17 lakhs 17 லட்சம் ரசிகர்கள் ஒன்று திரண்டாங்க. விஜயகாந்த் கூட அப்படி தரல. இன்னைக்கு அந்த பிரஜாராஜ்யம் கட்சி எங்க இருக்குது? சிரஞ்சீவி இருக்கிறாரு, தொண்டர்கள் எங்க இருக்கிறாங்க? இதெல்லாம் வந்து அந்தந்த நேரத்துல வந்து ஊடகத்துகளுக்கு அது ஒரு இது சார், தலைப்பு செய்தி சார், அவ்வளவுதான். இதெல்லாம் புரட்சி மாற்றம்லாம் சொல்றதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லை.
இப்ப பாத்தீங்கன்னா சோசியல் மீடியாவை திறந்தாலே விஜயை பாத்தீங்கன்னா அனில் அனில்ன்றாங்க, அவங்க ரசிகர்கள் அனில் குஞ்சுகள்ன்றாங்க. அது எதனால அனில்ன்றது ஒரு பேர் வந்துச்சு? அது என்னங்க?
ஜெயலலிதா அம்மாவுக்கு ஒரு டைம் ஜெயிக்க வைக்கிறதுக்கு அனிலா நின்று வேலை செஞ்சவர் தான். அதனால தான் அந்த பேர் வந்தது. அதுக்கப்புறம் டைம் டு லீடுன்னு நாங்க பாரு.
ஆமா,
அனில் மறுபடியும் சொருகுனாரு பேர், பார்க்க விடாம. அந்த மாதிரி தான் அனில்னு சொல்லிட்டு பேர் வந்தது.
அதனாலதான் அனில்னு வந்துச்சு. அதான் ஹிஸ்டரி.
ஹிஸ்டரி.
பாத்துங்க நேயர்களே, அதாவது தெரியாதவங்க எதுக்காக வந்து விஜய்க்கு வந்து அனில்ன்ற பேர் வந்துச்சுன்னா இதனாலதான் வந்துச்சுன்னு சொல்றாரு.
ஆனா ஜெயலலிதா வந்து அவங்க கரெக்டா தான் யூஸ் பண்ணிட்டாங்க விஜய. அனிலை எட்டி வச்சாங்க, நீ எனக்கு மேல டைம் டு லீடிங் போடுவியா நீ அப்படின்னு சொல்லிட்டு செருப்பால் வச்சு தோத்துனாங்க.
புரட்சி ஏற்படாது.
புரட்சி ஏற்படுறதுதான் நம்ம இவரு தமிழ்நாடு முதலமைச்சர் தான் புரட்சி பண்ணிட்டே இருக்கிறாரு ஒவ்வொரு நாளும். நேற்று கூட நேத்தா அண்ணா பிறந்த நாள் அன்னைக்கு அன்பு கரங்கள்னு ஒரு ஸ்கீம் எடுத்துட்டு வந்து குடும்பத்துல அப்பா அம்மா யாராவது ஒருத்தர் இல்லை அப்படின்னா அவங்களுக்கு 2000 ரூபாய். இதுதான் புரட்சி.
இதுதான் புரட்சி.
100 பேர், 1000 பேர், 1 லட்சம் பேர், 2 லட்சம் பேர் நிக்க வச்சு புரட்சின்னா என்ன புரட்சி?
இல்ல, அங்க இருக்கிற ஜனங்கள்லாம் பாத்தீங்கன்னா கடவுளே அப்படின்ற அவர் கடவுள்ன்றாங்க, அவரை விஜய கடவுள்ன்றாங்க. நான் அவரை பார்த்தா போதும்னு சொல்லிட்டு எல்லாம் அழுகுறாங்க.
அழுகட்டும் அழுகட்டும்.
அது
அது வந்து எப்பவுமே கடவுள்கிட்ட யார் அழுதாலும் கடவுள் தீர்வு சொல்ல போறது கிடையாது.
விஜய் கடவுள்.
ஆமா ஆமா, அவரு கடவுள் தான். அவர்கிட்ட போய் என்ன அழுதாலும் அவரு தீர்வு சொல்ல போறது கிடையாது. இப்ப ஒரு கோயிலுக்குள்ள போறீங்க, கோயிலுக்குள்ள மனதுருக வேண்டுறீங்க, சரிப்பா நீ மனதுருக வேண்டிட்ட உனக்கு தீர்வு கிடைச்சிருன்னு கடவுள் சொல்லுமா? சொல்லாது.
சொல்லாது.
அப்ப அவர் கடவுள்னு சொன்னா அவர்கிட்ட எல்லாம் சொல்லுவாங்க, தலைவரே நீ தான் எனக்கு தலைவர், உலகத்துல உன்ன பேரு தலைவர் பார்க்கல அப்படின்னு சொல்லுவாங்க. சார், ரசிகர்கள் எப்பவுமே அன்பால ஈர்க்கப்பட்டவர்கள் சார். அந்த அன்பு நம்ம குறை சொல்லக்கூடாது. ஆனா ரசிகர்களை வச்சு நான் மாற்றத்தை உருவாக்குறேன்னு சொல்லி அந்த ரசிகர்களுக்கு துரோகம் பண்றான் பேர். அதெல்லாம்
இப்ப பாத்தீங்கன்னா நிறைய விமர்சனங்கள் வருது. இதுல ஒரு எல்லாருமே கேட்கிற கொஸ்டின் என்னன்னா, எதுக்காக வந்து விஜய் அவர்களை வந்து அனில் அனில்னு சொல்றாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. எதுக்காக அனில்ன்ற பேர் வந்துச்சு?
ஒரு தேர்தலில் வந்து ஜெயலலிதா அம்மா கடைசி தேர்தலில் வெற்றி பெறும்போது இவர் வந்து அம்மாவுக்கு நான் வந்து அனில் மாதிரி என்னுடைய உழைப்பு கொடுத்தேன் அப்படின்னாரு. அவர் அனில் மாதிரி உழைப்பு கொடுத்ததுனாலதான் அவருக்கு அனில் அனில்னு பேர் வச்சுட்டாங்க.
அனில் அனில் பேர்.
அதே மாதிரி இப்ப அவங்க பசங்க அவங்களுடைய தொண்டர்கள்னு சொல்லக்கூடிய ரசிகர்கள்லாம் பாத்தீங்கன்னா மரத்துக்கு மரம் கம்பி கம்பி தாவுறவங்க. ஏன்னா அந்த அனில் கூட்டம் அப்படிதான் தாவுன்றதை அவங்களும் நிரூபிச்சிட்டு இருக்காங்க.
அந்த மாதிரி. சோ அதனாலதான் அனில் என்று பேர் வந்து.
ஆமா.
இல்ல, இப்போ திமுக தலைவர் முதலமைச்சர் எல்லாம் பயந்துட்டாங்க, ஆட்டம் கண்டுட்டாங்க அப்படின்றாங்க.
இல்ல, அது வந்து எப்பவுமே கார்ல போகும்போது ஸ்பீட் பிரேக்கரு அது சில இதெல்லாம் வரும்போது இந்த ஆட்டம் காண்றது பிரதமரே உக்காந்தாலும் அது வரும், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அந்த ஆட்டம் கண்டுறதா?
விஜய் பார்த்தெல்லாம் ஆட்டம் காண முடியாது. நான் வேணா ஒன்று சொல்றேன், கழக தலைவர் பிறந்த நாளுக்கு இளைய தலைவர் இருக்கிறார்ல எங்க உதயநிதி, அவரோட வந்து இந்த சிவாஜி கணேசன் வீடு இருக்குது, என்ன அது போக் ரோடு, அந்த போக் ரோட்ல வந்து இப்போ தமிழ்நாட்டு முதலமைச்சராக இருக்கிறவர் அப்போ எதிர்கட்சி தலைவராக இருக்கும்போது அவர் வரிசையில் நின்று, அதாவது உதயநிதியோட வந்து முதல்வருக்கு வாழ்த்து சொன்னார்.
ஆமா. ம் ம் ம்
சார், அவர் வந்து ஆன்டி dmk எல்லாம் கிடையாது சார், அவர் எதிர்க்கணும் அப்படி சொல்லணும்னு பின்னாடி இருந்து யாரோ இயக்குறாங்க, அதனால அது நடக்குது சார்.
ம்
அதெல்லாம் ஒன்றும் இல்லை. விஜய் வந்து ஒரு நல்ல நடிகர் சார் எப்பவுமே.
விஜய் நல்ல நடிகரா?
ஆமா, விஜய் நல்ல நடிகர்.
சரி, நல்ல நடிகர்னா ஏன் அவருக்கு அவார்டு ஒன்றும் கொடுக்கவே இல்லை?
அது அவார்டு கொடுக்குறோன்னு போய் கேளுங்க, என்ன ஏன் கேட்குறீங்க?
இல்லைங்க, அவர் நல்ல நடிகர்னா அவார்டு கொடுக்கணும்.
நல்லா டான்ஸ் ஆடுவாரு, நல்லா பாட்டு பாடுவாரு, எல்லாம் நல்லா செய்வாரு.
ம்
அதனால அவர் சார் எப்பவுமே ஒன்று தெரிஞ்சுங்க, அரசியல்ல எந்த ஒரு தனி மனிதனும் தனி மனித தாக்குதல் கூடாது.
கூடாது.
ஆனால் எந்த ஒரு மனிதனுக்கும் அவனுக்குன்னு ஒரு ஸ்டேட்டஸ் இருக்கும், அவனுக்குன்னு ஒரு மெச்சூரிட்டி இருக்கும். யார் வேணாலும் அரசியலுக்கு வரலாம், யார் வேணாலும் கருத்துக்களை சொல்லலாம், அதுல எந்த மாறுபாடான கருத்தும் கிடையாது.
ம் ம்
இப்படி கூட்டம் வந்ததுனால மாற்றம் வந்துடும், புரட்சி வந்துடும்னு சொல்றதெல்லாம் மிகைப்படுத்துதல் சொல்லக்கூடிய வேர்ட்ஸ், வார்த்தைகள், அவ்வளவுதான் சார்.
சரி. இப்ப திருச்சியில வந்து விஜய் வந்து சுற்றுப்பயணம் வந்து மேற்கொண்டார்ல, அப்ப பாத்தீங்கன்னா ஏகப்பட்ட கூட்டம் வந்துருச்சு. என்ன இல்ல மீடியால என்ன சொல்லிட்டாங்க, கண்டிப்பா வந்து விஜய் சிஎம் ஆவாரு, ஒரு அரசியல்ல ஒரு மாற்றத்தை கொண்டு வர்றாரு, மக்கள் விரும்புறாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இது மாற்றம் ஏற்படுமா இந்த கூட்டத்தை வச்சு சொல்றீங்க?
கூட்டத்தை வச்சு எல்லாம் பார்த்தா ஏற்படாது. கூட்டம் கூட்டினவங்க எல்லாம் முதல்வர் ஆயிட முடியாது.
கூட்டம் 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 அவ்வளவு கூட்டம் வந்துச்சே.
ரசிகர்களும் வருவாங்க, அவருக்கு ஏகப்பட்ட ரசிகர்கள் இருக்காங்க, அதனால வந்து வந்திருக்கலாம்.
ஆனா அவங்களாம் ஓட்டு போட மாட்டாங்க.
ரசிகர்கள் ஓட்டு போடுவாங்களான்னு நம்ம சொல்ல முடியாது.
ம்
இந்த ரசிகர் கூட்டம் அவருக்கோசம் ரொம்ப நாளா ஃபீல்டு இது இருக்காரு, சினிமால இருக்காரு, அதனால வந்திருக்கலாம்.
ம் இல்ல, அவர் தான் சிஎம்மா வரணும் வரணும்னு சொல்லிட்டு ஆசைப்படுறாங்க. அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
அவங்க ஆசைப்படுவாங்க, ஆசைப்பட்டுட்டே இருக்கட்டும் கடைசி வரைக்கும்.
கடைசி வரைக்கும் ஆசைப்பட்டிருப்பீங்க. இப்ப வாய்ப்பு இல்லைன்னு சொல்றீங்க.
அது அவங்களோட விருப்பம், நம்ம எதுவும் சொல்ற மாதிரி கிடையாது. அவரை பத்தி எதுவும் சொல்ற மாதிரி இல்லை.
இல்ல இல்ல, உங்களை பொறுத்த வரைக்கும் நான் கேக்குறேன்.
என்னை பொறுத்த வரைக்கும் எனக்கு அவரை பிடிக்கும், பிடிக்கலன்னா சொல்ல முடியாது. ரசிகரா எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஆனா
அவரோட படத்துல எல்லா படமும் நானும் பார்ப்பேன்.
எல்லா படம் பாப்பீங்க.
என்ன ரொம்ப பிடிக்கும். விஜய்னா எல்லாருக்கும் பிடிக்காதவங்க யாரும் இல்லை.
ம்
ரசிகரா அவரை ஏத்துக்கலாம்,
ரசிகரை ஏத்துக்க பார்த்து முதலமைச்சரே ஏத்துக்க மாட்டீங்க, வாய்ப்பு இல்லை.
அந்த மாதிரிலாம் இல்லை.